முதலாவதாக நாங்கள் ஆழமாக பதிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், இந்த உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு வணக்கம் என்பது பிரார்த்தனை தான், துஆ தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்துஆஉ ஹுவல் இபாதா, பிரார்த்தனை தான் வணக்கம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். பிரார்த்தனை தான் வணக்கம் அப்படி என்று சொன்னால், நாம் தொழுதால், நோன்பு வைத்தால், ஜக்காத்து கொடுத்தால், ஹஜ் செய்தால், திக்ர் செய்தால், குர்ஆன் ஓதினால், சுன்னத்துக்கள் தொழுதால், இவைகள் எல்லாமே அதன் ஊடாக நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படி என்று சொன்னால் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்கிறோம். தொழுதால், நோன்பு வைத்தால், ஜக்காத்து கொடுத்தால், ஹஜ்ஜி செய்தால், குர்ஆன் ஓதினால், தஸ்பீஹ் செய்தால், இந்த எல்லா இபாதத்துக்களின் ஊடாகவும் எங்களுடைய உள்ளத்தில் என்ன இருக்குது? யா அல்லாஹ், எனக்கு சொர்க்கத்தை தா, எனது பாவங்களை மன்னித்து விடு, எனக்கு நரகத்தை விட்டு என்னை காப்பாற்றி விடு, என் பிரச்சனைகளை தீர்த்து விடு என்கின்ற அந்த ஒரு எதிர்பார்ப்பு என்ன செய்யுது? இந்த அனைத்து வணக்கங்களிலும் அப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதனால ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, துஆ ஹுவல் இபாதா, பிரார்த்தனை என்பதுதான் வணக்கமே, பிரார்த்தனை என்பதுதான் வணக்கமே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றதுக்கான காரணம், மனிதன் எவ்வளவு வணக்கம் செய்தாலும் அந்த வணக்கத்துடைய உள்ளர்த்தம் என்ன என்றால் பிரார்த்தனை தான். அதனூடாக அவன் சொர்க்கத்தை கேட்கிறான், நரகத்தை வேண்டாம் என்கிறான், தனது வாழ்க்கையுடைய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறான். இதுதான் அவனுடைய நோக்கம். எனவே துஆ என்பது ஒரு முழுமையான ஒரு வணக்கம் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதுபோல இந்த துஆ என்பது உலகத்துக்கு இறைவன் வழங்கிய ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு ஊடகம். இந்த துஆ என்பது இந்த உலகத்திற்கு இறைவன் வழங்கிய மிகப்பெரிய அற்புதமான ஒரு ஊடகம். அல்லாஹு தாலாவுக்கு நினைத்தால் எல்லாவற்றையும் படைத்துவிட்டு இவ்வளவுதான் உங்களுக்கு என்னென்ன நான் எழுதியிருக்கிறேன்னு அதைத்தான் நீங்க என்ன செய்யணும், அனுபவிக்கணும், மேலதிகமாக எதுவுமே என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது என்று இறைவன் அந்த துஆவுடைய வாசலை மூடி இருக்கலாம். பிரார்த்தனை என்கின்ற ஒன்றே கிடையாது. எதெல்லாம் இறைவன் விதித்தானோ அதை மட்டும் அனுபவிச்சுட்டு என்ன செய்யணும், போய்விட வேண்டும், அதுக்கு பின்னால கேள்வி கணக்கு மட்டும்தான் என்று வைத்திருக்கலாம். ஆனால் அப்படி வைக்காமல் குர்ஆன் என்ன செய்கிறது அப்படி என்று சொன்னால், இறைவனிடத்தில் பிரார்த்தித்து நீங்கள் உங்கள் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம், தீங்குகளை நீக்கிக் கொள்ளலாம், மாற்றங்களை உருவாக்கிக் கொள்ளலாம் என்ற ஒரு வழியை திறந்து வைக்கிறது துஆவின் மூலமாக. அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிறான், துஆனி அஸ்தஜிப் லக்கும், என்னை அழையுங்கள் உங்களுக்கு நான் பதில் சொல்லுகிறேன். இதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீபுன் உஜீபு தஅவத தாஇ இதா தஆனி, எனது அடியான் என்னை பற்றி கேட்டால் சொல்லுங்கள், நான் அதாவது அண்மையிலே இருக்கிறேன், நீங்க யாராவது என்னிடத்தில் பிரார்த்தித்தால் அவன் அழைப்புக்கு பதில் சொல்ல நான் காத்திருக்கிறேன் என்று சொல்லுங்கள். அப்ப அல்லாஹு தாலா பிரார்த்தனை செய்வதை விரும்புகிறான், பிரார்த்தனை செய்ய சொல்கிறான், அனைவருடைய அழைப்புக்கு நான் பதில் சொல்கிறேன் என்று சொல்கிறான் என ஒரு அழகான அற்புதமான ஒரு வாசலை திறந்து வைத்திருக்கிறது. எந்த தேவையாக இருந்தாலும் சரி, உடனே உள்ளத்தால இறைவனிடத்தில் என்ன செய்வது, பிரார்த்திப்பது. எந்த தேவையாக இருந்தாலும் கையை ஏந்தி என்ன பிரார்த்திப்பது, சுஜூது செய்து பிரார்த்திப்பது, இரண்டு ரக்காத் தொழுது பிரார்த்திப்பது, ஒரு நேர்ச்சை செய்து பிரார்த்திப்பது என்று சொல்லி பிரார்த்தனைக்குரிய வாசலை இஸ்லாம் திறந்து வைத்திருக்கிறது. இந்த உலகத்தை படைத்தவன் இறைவன். இந்த உலகம் இயங்க வேண்டும் என்றால் அதுக்குரிய எல்லா விதமான அதாவது நிர்வாகத்தையும் செய்கின்றவன் யார்? இறைவன். அப்ப அந்த இறைவனிடத்தில் பிரார்த்தனைக்குரிய வாசல் எங்களுக்கு திறந்திருக்கிற என்றால் அற்புதமான ஒரு ஊடகம் அது.
எதுவாக இருந்தாலும் படைத்தவனிடத்தில் கேட்டு நாங்கள் என்ன செய்வது, அதை சரி செய்து கொள்வது, உருவாக்கி கொள்வது, அதற்கான வழி வைத்திருப்பது உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு அற்புதமான ஊடகத்தை அல்லாஹு தாலா எங்களுக்கு திறந்து தந்திருக்கிறான். எதை கேட்டாலும் அது நடக்கும், எதை கேட்டாலும் அதை நான் தருவேன், எதை கேட்டாலும் அதை நான் செய்து வைப்பேன் என்று இறைவன் வாக்கு அளிக்கிறான். சரி, இப்படியெல்லாம் வாக்களிக்கப்பட்டிருந்தும் எது கேட்டாலும் நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லி இருந்தும் ஏன் நாங்கள் அதிகமாக கேட்பதில்லை, பிரார்த்தனை செய்வதில்லை? இதுதான் இந்த தலைப்புடைய பிரதானமான நோக்கம். எது கேட்டாலும் இறைவன் தருவான். பிரார்த்தனை என்பது இபாதத்து. அவனுடைய வாசலை இறைவன் திறந்து வைத்திருக்கிறான், அங்கீகரிப்பதற்காக காத்திருக்கிறான். அப்படி இருந்தும் நாங்கள் ஏன் அதிகமாக கேட்பதில்லை? ஊர்ல ஒரு அறிவிப்பு வருது, 8 மணிக்கு வந்து நீங்க எதை பதிவு செஞ்சாலும் உங்களுக்கு அது கன்ஃபார்மாக கிடைக்கும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்தா நம்ம வீட்டில் உட்காந்துட்டு இருப்போமா? 8 மணிக்கு முன்னால வந்து வீடு பதிவு செஞ்சால் வீடு கிடைக்கும், நகை பதிவு செஞ்சால் நகை கிடைக்கும், வாகனம் பதிவு செஞ்சால் வாகனம் கிடைக்கும், கன்ஃபார்மாக நோ டவுட், எந்த விதமான சந்தேகம் இல்லைன்னு ஒரு அறிவிப்பு வருது. நம்ம யாராவது வீட்டில் இருப்போமா? கன்ஃபார்மாக என்ன செய்ய மாட்டோம், வீட்டில் இருக்க மாட்டேன். வாக்கு உறுதியானது கன்ஃபார்மாக கிடைக்குமெண்டா நம்ம ஃபஜ்ருக்கே இங்கே வந்துருவோம், ஃபஜ்ருக்கே என்ன செஞ்சிருவோம், வந்துருவோம். அதான் 8 மணி கிடைக்க போகுதேன்னு ஃபஜ்ருக்கே வந்துருவோம். எதை கேட்டாலும் தருவேன் என்று இறைவன் வாக்களிக்கிறான். எந்த விஷயத்தை கேட்டாலும் நான் பக்கத்திலே இருக்கிறேன் என்று வாக்களிக்கிறான். நாம் அதிகமாக கேட்பதில்லை, பிரார்த்தனை செய்வதில்லை. அப்படி என்று சொன்னால் எங்களுக்குள்ள சில சந்தேகங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த சந்தேகங்களுக்கு நாங்கள் இன்னும் விடை காணவில்லை. அதில் முதலாவது என்ன தெரியுமா? எதுக்காக கேட்கணும் அல்லாட்ட? எதற்காக கேட்க வேண்டும்? அல்லாவுக்கு தானே எல்லாமே தெரியுமே. இந்த சந்தேகம் இருக்குதா இல்லையா? அல்லாவுக்கு தான் எல்லாமே தெரியுது, திருப்பியே அல்லாட்ட கேட்க வேண்டும். அல்லாவுக்கு எல்லாம் தெரியுது, என்னை பத்தி எல்லா பிரச்சனையும் தெரியுது, எனது கஷ்டம் அல்லாவுக்கு தெரியுது, எனது வேதனைகள் அல்லாவுக்கு தெரியும். திருப்பி எதனால் அல்லாட்ட நான் கேட்க வேண்டும்? தெரிஞ்சவன் தரத்தானே போறான், நான் போய் ஏன் டீட்டெயில்ஸா இறைவன்ட்ட என்ன செய்யணும், சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும் என்கின்ற சந்தேகம் 100க்கு 90% இடத்துல இருக்குது. அல்லாட்ட ஏன் ஃபுல் டீட்டெயில்ஸா சொல்லணும், சுருக்கமா சொல்லிடுறது. யாரெல்லாம் கஷ்டத்துல இருக்கிறது உனக்கே தெரியும் என்ன கஷ்டம்னு, நீ பார்த்து நீக்கி வைன்னு முடிச்சிடுறது. விளங்கிட்டா? யாரெல்லாம் கஷ்டத்துல இருக்கிற அது உனக்கே தெரியும் என்ன கஷ்டம்னு சொல்லி நீயா பார்த்து நீக்கி வைன்னு சொல்லி முடிச்சிடுறேன். ஃபுல் டீட்டெயில்ஸா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாவுக்கு எல்லாமே தெரியுமே, அல்லாவுக்கு எல்லாமே முழுசா தெரியும். இதனால நான் ஏன் போய் ஃபுல்லா அல்லாட்ட என்ன செய்யணும் சொல்லிட்டு இருக்கேன்னு சுருக்கமா முடிச்சிடுறது. ஒரே நிமிஷத்துல துவா முடிஞ்சுது. குழந்தை இல்லையா, யாரெல்லாம் எப்படியா ஒரு குழந்தைய தந்துரு, மற்ற பத்த விஷயம் எல்லாம் உனக்கு தெரியும், நீயா பார்த்து தந்துருன்னு முடிச்சிடுறது. ஏன் ஃபுல் டீட்டெயில்ஸா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. படைச்சவனுக்கு எல்லாமே தெரியும், படைத்தவனுக்கு எல்லாமே தெரியும். அவ ஹஸ்பண்ட் வந்து ஒரு நஷ்டத்துல விழுந்துட்டாரு, யாரெல்லாம் நல்ல ஒரு பிசினஸ் செஞ்சுட்டா நஷ்டத்துல விழுந்துட்டாரு, நீயா பார்த்து ஒரு நல்ல பிசினஸை பார்த்து என்ன செஞ்சிரு தந்துரு முடிச்சிடுறது. ஏன் முழுமையா டீட்டெயில்ஸா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அல்லாவுக்கு எல்லாமே என்ன தெரியும். இந்த உணர்வு நிறைய பேரிடத்துல இருக்குது. இதனால மிச்சம் டீட்டெயில்ஸாலாம் என்ன செய்யறதில்லை, சொல்வதில்லை. அது அல்லாவுக்கே நான் விளங்கப்படுத்துற மாதிரி போயிரும் என்று சொல்லி சுருக்கமா ஒரு வரியில துவாவை முடிச்சிடுறது.
இதை வந்து சூஃபிகள் சொல்வார்கள் எப்படின்னு சொன்னால், ஹஸ்பி மின் சுஆலி இல்முஹு பிஹாலி, நான் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, என்னை பற்றி அவன் அறிந்திருப்பதே பிரார்த்தனை தான், என்னை பற்றி அவன் அறிந்திருப்பதே பிரார்த்தனை தான். இந்த சந்தேகம் ஏன் கேட்க வேண்டும் என்ற சந்தேகம் 100க்கு 90% இடத்துல இருக்குது. நான் எப்படி இருக்கிறேன்றது இறைவனுக்கு தெரியுது, திருப்பியே நான் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும் அப்படி என்றது தெரியுது. ஏன் சொல்ல வேண்டும் அப்படின்னு நீங்க தெரியணுமாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையிலேயே நிறைய சில சில உதாரணங்களை நான் காட்டுறேன். ஏன் சொல்ல வேண்டும் அப்படின்றதுக்கான உதாரணம், ஒரு மனிதர் வந்து இப்போ நீங்களே உங்களோட குடும்பத்தில் ஒருவர்கிட்ட வந்து ஒரு வளமையாக ஏதோ ஒரு தேவைக்காக மாதாந்தம் என்னது ஒரு கடனையோ அதை இதோ எடுக்கிற ஒரு வளமை இருக்குது, ஒரு தேவைக்கு என்ன மாதாந்தம் எடுக்கிற ஒரு வளமை இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அந்த வீட்டுக்கு போறீங்க, நீங்கள் எதுக்கு தான் வந்திக்கிறேன்னு சொல்லி வீட்டாருக்கும் தெரியுது. அவங்க டீ ஊற்றி தராங்க, டீயை குடிக்கிறீங்க, உட்கார்ந்து பேசிக்கிட்டிருக்கிறீங்க, மிச்ச நேரமாக எதிர்பார்க்குறீங்க, வளமையாக வர்றது வர வேண்டியிருக்கு இன்னும் வரலே அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க. கொஞ்ச நேரத்துக்கு பின்னால் உணர்த்துறதுக்காக என்ன நான் போயிட்டு வரவான்னு கேட்குறீங்க. ஆ போயிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு எப்படி கோபம் வரும்? நான் ஏன் வந்திருக்கிறேன்னு தெரியுது, எதுக்காக வேண்டி வந்திருக்கிறேன்னு தெரியுது, ஒரு வார்த்தை உணர்ந்து அதை தரவான்னு கேட்குறானா அப்படின்ற ஒரு கோபம் உங்களுக்கு வரும். அவன் போனவர் அவன் என்ன சொல்லுவான் தெரியுமா? இவங்களுக்கு தேவையும் தான் கேட்கவும் மாட்டாங்களாம், தேவையும் தான் கேட்கவும் மாட்டாங்களாம்னு ஒரு வார்த்தை அவன் சொல்லுவான். வாயை திறந்து கேட்டால் நான் கொடுக்காமலாம் ஐக்க போறேன்னு ஒரு வார்த்தை சொல்லுவான். அப்ப என்ன தெரியுதுன்னு சொன்னா உங்களோட கஷ்டம் அவனுக்கு தெரியுது. அவனுக்கு என்ன நினைக்கிறான்னு சொன்னா இவங்க வாய் திறந்து கேட்டா என்னன்னு நினைக்கிறான். இது சாதாரணமாக அற்பமாக இருக்கக்கூடிய மனிதனுக்கு வரக்கூடிய ஃபீலிங், கேட்டா என்ன, வாயை திறந்து சொன்னா என்ன அப்படின்னு வருது. ஆனா தெரியுது அவனுக்கு. அப்படி என்றால் சாதாரண பெருமையுள்ள மனிதன் வாயை திறந்து பேச வேண்டும், கேட்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறான் என்று சொன்னால் எல்லா விஷயத்திலும் பெருமையில உச்சகட்டமானவன் யாரு? அல்லாஹு தாலா. பெருமைக்கு தகுதியானவன் யார்? அல்லாஹு தாலா. அவன் எதிர்பார்ப்பானா பார்க்க மாட்டானா? அதாவது இறைவனுக்கு எல்லாம் தெரியும் என்றது வேறு, நீ வாயை திறந்து கேட்காமல் இருப்பது என்பது உனது பெருமை. நான் வாயை திறந்த இறைவனிடத்தில் டீடைல்ஸா ஒரு விஷயத்தை சொல்லி கேட்கிறேன் என்றால் அது தெரியப்படுத்துவதற்கல்ல, நீ இல்லாம எனக்கு வழி இல்லை என்றதை காட்டுறதுக்கு, நான் உன்னிட்ட தான் கேட்கணும் என்று காட்டுறதுக்கு. நான் வாயை திறந்து கேட்டால் என்ன நடக்கும் அப்படி என்று சொன்னால் நான் அடிமை என்பது நிரூபணமாகிறது, நான் தேவை உள்ளவன் என்பது நிரூபணமாகிறது, எனக்கு உன்னை தவிர வேற வழி இல்லை என்பது என்ன செஞ்சிடும், நிரூபணமாகிறது. வாயை திறந்து கேட்காம உனக்கு தான் தெரியுமே நீயா தான் சொன்ன மாதிரி போனோம் என்று சொன்னால் அது பெருமையுடைய அடையாளம், அது பெருமையுடைய அடையாளம் என்பதை புரிந்து கொள்ளணும். அப்ப கேட்பது எதுக்கு தெரியுமா? தெரியப்படுத்துறதுக்கெல்லாம் இல்லை, எனக்கு உன்னை தவிர வேற வழி இல்லைன்னு சொல்றதுக்கு, நான் உனது அடிமை என்று சொல்றதுக்கு, உன்னிட்ட கேட்டுதான் நான் வாழ வேண்டியிருக்க என்பதை காட்டுவதற்கு தான் கேட்பது, தெரியப்படுத்துவதற்கு அல்ல.
தெரிஞ்சிருந்த மனிதனே அந்த நிலைமையில இருக்கிறான்னு சொன்னால் எல்லா விதமான பெருமைக்குரிய இறைவன் என்ன எதிர்பார்ப்பான்னு சொன்னா கேட்கறத எதிர்பார்ப்பான். இப்போ முதலாவது உங்கள் மனதுக்கு பதில் சொல்லிக் கொடுக்க வேண்டும். நாங்கள் பிரார்த்தனை செய்வது என்பது தெரியப்படுத்துவதற்கல்ல. நாங்கள் பிரார்த்தனை செய்வது தெரியப்படுத்துவதற்கல்ல. எதற்காக? எதற்காக? நாங்கள் அடிமை. அடிமை என்று சொன்னால் வாயை திறந்து கேட்டால் தான் என்ன, அது அடிமை என்கின்ற உணர்வு என்ன செய்யும், வரும். இப்ப இந்த இயல்பாக ஒவ்வொரு வீட்டுக்கு போகக்கூடிய பிச்சைக்காரனுக்கும் அவன் என்னத்துக்கு பிச்சை எடுக்க போறான்னு அவனுக்கு தான் வந்திருக்கிறான்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஒவ்வொரு வீட்டுல அவன் என்ன செய்வான், இப்படித்தான் ஒரு ஆள் வந்திக்கிறேன், நான் கஷ்டப்படுறேன், பிச்சை போடுங்கன்னு சொல்லி ஒவ்வொரு வீட்லேயும் சொல்லுவான். அவனோட கோலத்தை பார்த்தாலும் அவனுக்கு கொடுக்கலாம். ஆனா ஒவ்வொரு வீட்லையும் அவன் வாயை திறந்து சொல்றான். சொல்லுகிற நேரத்தில் ஒரு இரக்கமும் ஒரு கருணை நம்முடைய உள்ளத்துல என்ன செய்கிறது, ஏற்படுகிறது, தெரிஞ்சாலும் கூட. எனவே தெரியப்படுத்துதல் என்பதற்காக இறைவனிடத்தில் நாங்கள் பிரார்த்திக்கவில்லை. நாங்கள் அடிமை, உன்னை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை என்பதற்காக நாங்கள் பிரார்த்திக்கிறோம் என்பதை ஆரம்பமாக புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு பதில் கிடைத்து விட்டால் அடுத்த ஒரு கேள்வி வரும். உள்ள கேள்விகள் எல்லாம் நான் சொல்றேன், ஏன் எங்களது பிரார்த்தனைகள் நிறைய வருது இல்லைன்னு. ஓகே, திருப்பி திருப்பி ஏன் கேட்கணும்? ஒரு தடவை எல்லாம் வாயை திறந்து இறைவன்ட்டு சொல்லிட்டாச்சு, அல்லாஹ் இப்படித்தான் நான் ஒரு சிரமத்தில் இருக்கிறேன், இந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்கிறேன், இந்த வேதனைகள்லாம் நீயே அறிஞ்சவன், இந்த லைஃப்ல அப்படி எல்லாம் ஃபுல் டீட்டெயில்ஸாக ஒரு முறை சொல்லி அல்லாட்ட பிரார்த்திச்சிட்டீங்க. திருப்பி திருப்பி ஏன் கேட்க வேண்டும் அப்படின்ற ஒரு கேள்வி என்ன செய்கிறது, உள்ளத்தில் இருக்குது. ஒரு முறை கேட்டோம், இரண்டு முறை, மூன்று முறை, நான்கு முறை, ஐந்து முறை, ஆறு முறை, ஏன் திருப்பி திருப்பி கேட்க வேண்டும் அப்படி என்கின்ற ஒரு கேள்வி இருக்குது. திருப்பி திருப்பி ஏன் கேட்க வேண்டும் தெரியுமா? ஒரு முறை விளங்கப்படுத்தி கேட்டால் அது அடிமைத்துவம் என்பதற்கான ஆதாரம், உண்மை. ஆனால் பூரணமாக நீங்கள் அடிமை என்பதற்கான ஆதாரம் அல்லது. அதுலேயும் ஒரு சின்ன சொட்டு ஒரு பெருமை இருக்கும். திருப்பி திருப்பி கேட்டால் என்ன அர்த்தம் தெரியுமா? அதுக்கு பிராக்டிக்கலாக உதாரணம் சொல்வதாக இருந்தால் இந்த குடும்ப வாழ்க்கையை அழகா உதாரணம் சொல்லலாம். கணவன்மார்ட்ட ஒரு விஷயத்தை பெண்கள் நீங்க கேட்குறீங்க, கேட்ட உடனே எடுத்து தர வரலாறு பெரும்பாலும் குறைவு. ஒரு விஷயத்தை நீங்க கேட்ட உடனேயே அடுத்த செகண்ட் கொண்டு வந்து வைக்கிற வரலாறு பெரும்பாலும் என்னது குறைவு. அப்படி ஒரு வாழ்க்கை கிடைச்சிருந்தா அது அற்புதம் தான். கேட்ட உடனே இந்த ஆட்டை இப்பதான் கேட்டா இருந்தா வச்சுக்கிறார் அப்படின்ற லெவல்ல என்ன ஒரு வேண்டுகோளை நிறைவேற்றக்கூடிய அமைப்பில் இருந்தால் அது பெரிய அற்புதம் தான். பெரும்பாலும் ஒரு ஃப்ரெண்டு கால் பண்ணி கேட்கிறாரு, ஹஸ்பண்ட் மார்ட்ட யார்ட்டையாவது எனக்கு ஒரு 10,000 பணம் தேவைன்னு சொன்னால் அவனை 10 முறை ஃபோன் பண்ண விட மாட்டான். முதலாம் முறையிலே இருக்குதா இல்லையான்னு என்ன செஞ்சிருவான், சொல்லிடுவான். இந்த இருக்குது வந்தால் எடுத்துக்கலாம்னு ஒரே வார்த்தையில சொல்லிடுவான். நீங்க ஒரு உடுப்பு வாங்கி கேட்குறீங்க, ஒரு ட்ரெஸ் ஒன்று என்ன செய்றீங்க வாங்கி கேட்குறீங்க, உடனே பதில் வந்துருமா? பதில் வராது. இன்ஷால்லா வாங்கி தரேன்னு ஒரு சைடு போகும். இன்னும் ரெண்டாம் நாள் நீங்கள் மறுபடியும் சொல்லுவீங்க, நான் வாங்கி தாரேன்னு சொன்னா இல்லையா அப்படின்னு ரெண்டாம் முறை என்ன செய்யும், அது போகும். மூணாவது முறை, நாலாவது முறை, அஞ்சு முறை, ஆறாவது முறை போகிற நேரத்தில் தான் கொஞ்சம் அழுத்தம் திருத்தமாக சொல்கிற நேரத்தில் ஒன்று வந்து சேரும்.
பிள்ளைகள் வந்து ஏதாவது கேட்குது தந்தைகிட்ட, உடனே வாங்கி கொடுக்குற பழக்கம் வந்து பெரிய நிறைய தந்தை மாற்றம் இல்லை, தாய் மாற்றம் இல்லை. அதுவும் திருப்பி திருப்பி ஒரு 10 முறை 20 முறை சொன்னால்தான் இவ்வளவு முறை கேட்கிறான் அப்படின்னு சொல்ற உணர்வுல நம்ம என்ன செய்ய கொண்டு வந்து கொடுப்போம். இதே விஷயத்தை ஃப்ரெண்டு கேட்டோடனே அடுத்த செகண்ட் என்ன செஞ்சிடறான், நீங்களும் தான் செஞ்சிருவீங்க. என்ன வித்தியாசம், அதுக்கான காரணம் அப்படின்னு சொன்னால், இவன் ஒரு முறையோட போயிடுவான். யாரு ஃப்ரெண்டுக்கிறானே, நீங்க ஒன்றுக்கு ஆன்சர் பண்ணலேண்டா அதோட அவன் போயிடுவான், கிடைக்காது கிடைக்குமே என்ன செஞ்சிருவான், போயிடுவான். இந்த மனைவியும் பிள்ளைங்க இருக்காங்களே போக மாட்டாங்க, எனக்கு இவனை தவிர வேற வழி இல்லைன்னு என்ன திருப்பி திருப்பி அவரிடத்திலேயே கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. எத்தனை முறை சொல்லிட்டோம், கொஞ்சமாவது காது கேட்கிறீங்களான்னு 9வது முறை மறுபடியும் கேட்போம், 10வது முறை மறுபடியும் என்ன செய்வோம், கேட்போம். அதன் மூலம் கணவனுடைய உள்ளத்துல என்ன இருக்கின்றா, வேற யார்கிட்ட போயிடலாம், நம்மகிட்ட தான் கேட்கணும், என்னட்ட தான் என்ன செய்யணும் கேட்கணும். ஒரு முறை இவற்றை கேட்டு பார்க்குறது சரி வரலாட்டி இன்னொரு ஆள்கிட்ட போய் கேட்போம், யாரும் கேட்கறது இல்லையே, யாரும் என்ன செய்யறதில்லை, கேட்கறது இல்லை. உன்னை தவிர எனக்கு வேறு கதி இல்லை அப்படி என்ற அமைப்புல தான் மனைவியுடைய அந்த வேண்டுகோள் இருந்து கொண்டே இருக்கும். இப்ப திருப்பி திருப்பி கேட்பதும் வெயிட் பண்ண வைக்கின்ற உணர்வுக்கும் பின்னால என்ன இருக்கின்றா, என்ன தவிர உனக்கு வேற வழி என்ன இல்லை என்கின்ற உணர்வு இருக்கிறது. நீங்க இறைவனிடத்தில் திருப்பி திருப்பி கேட்பதன் அர்த்தம் என்ன தெரியுமா? லா மல்ஜா வலா மன்ஜா மின்க இல்லா இலைக். ஒதுங்குவதாக இருந்தாலும், பாதுகாவலுக்காக நான் ஒதுங்குவதாக இருந்தாலும் உன்னிடமிருந்து உன்னை தவிர வேறு வழி இல்லை. அல்லாஹ்வுக்கு நம்ம சொல்றோமே, லா மல்ஜா வலா மன்ஜா மின்க இல்லா இலை, ஒதுங்கிறதும் தப்பும் இடமும் உன் பக்கம் தான். இறைவன் தண்டிப்பான் என்று நம்ம ஒதுங்கி ஓடணும்னா யார பக்கம் ஓடணும்? இறைவன் பக்கம் தான் என்ன செய்யணும், ஓடணும். இறைவனை பிடித்து விடுவான்னு பயந்து ஓடுறதா இருந்தா யார் பக்கம் ஓடணும்? இறைவன் பக்கம் தான் ஓட வேண்டும். அதுக்கு தான் அந்த வார்த்தையை நம்ம தூங்குற நேரத்தில் சொல்றோம், லா மல்ஜா வலா மன்ஜா மின்க இல்லா இலைக், ஒதுங்குவதும் தப்புவதும் உன்னிடமிருந்து உன் பக்கம் தான் என்ற வார்த்தையை சொல்றோம். அதனாலதான் ஒரு முறை துவா கேட்கிறோம், விரிவா பதில் கிடைக்கல, பேசாம விட்டுட்டு போயிட்டோம்னா அர்த்தம் என்ன தெரியுமா? எனக்கு வேற ஆளுக்கு நான் பாத்துக்கிறேன், நீ தந்தா தான் என்ற மாதிரியான ஸ்டைல் தான் அதுல இருக்கும். ரெண்டாம் முறை கேட்கிறோம், மூணாவது முறை கேட்கிறோம், நான்காவது ஐந்தாம் முறை கேட்டுட்டு ஆறாம் முறை சொல்றேன், யா அல்லாஹ் எனக்கு உன்னை தவிர வேற வழி இல்லை, தந்தாலும் நீதான், தராது விட்டாலும் நீதான் எனக்கு.